தமிழக மீனவர்கள் பனிரெண்டு பேர் கைது. இலங்கை கடற்படை மீண்டும் அட்டூழியம். ராமேஸ்வரத்திலே கச்சத்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த தமிழக மீனவர்கள் பனிரெண்டு பேரை மூன்று விசைப்படகுகளுடன் இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடித்துச் சென்றுள்ளனர். நெடுந்தீவு அருகே மூணு படகில் மீன்பிடிக்கச் சென்ற மீனவர்களை பனிரெண்டு பேரை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். ஒரே நாளில் ஏற்கனவே நாற்பத்தெட்டு மீனவர்களை கைது சொல்ல செய்துள்ள நிலையில் இலங்கை கடற்படையினரின் அட்டூழியம் திரும்பவும் அரங்கேறியுள்ளது. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறிய தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படையினர் தொடர்ந்து சிறைபிடிப்பது ஒரு தொடர்கதையாகத்தான் மாறிக்கொண்டே இருக்கிறது. என்ன பாவம் செய்தோம், நாங்கள் ஏது செய்தோம் என்று புலம்பி தவிக்கிறார்கள். நாங்கள் பசித்தால் உண்ணுவதற்கு நாங்கள் என்ன செய்வோம், எங்கள் வீட்டு பிள்ளைகளை எல்லாம் பிடித்து சென்று விட்டால் நாங்கள் ஏது செய்வோம் என்று அவர்கள் குடும்பத்தினர் அங்கலாய்க்கின்றனர். ஐயோ, என்ன கொடூரம், என்ன கொடுமை! சிறையிலே அடைக்கப்பட்ட தமிழக மீனவர்கள் மீண்டும் மீண்டும் பின்னர் மத்திய மாநில அரசுகளின் நிர்பந்தத்தால் இது விடுவிக்கப்பட்டு வருகிறார்கள். ஆனால் இதுபோல சமீபத்தில் இலங்கை சிறையில் இருந்து எழுபத்தி ஏழு மீனவர்கள் விடுவிக்கப்பட்டனர். இந்த நிலையிலே சில தினங்களுக்கு முன்பு நாற்பத்தி ஒன்பது மீனவர்கள் கைது செய்யப்பட்டனர். இது கைது செய்வதும் விடுவிக்கப்படுவதும் சில வேளைகளே கால காலதாமதப்படுவதும் இது ஒரு தொடர்கதையாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. இதை நாம் இதனை கண்டித்து மீனவர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் இன்று பனிரெண்டு மீனவர்களையும் மூன்று விசைப்படகுகளையும் இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடித்து சென்றுள்ளது மிகப்பெரிய பொல்லாச் செயலாகத்தான் காணப்படுகிறது. உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் வாட்டேஜ் நியூஸ்.